வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய திருவெம்பாவை பாசுரமானது இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்திலே தினந்தோறும் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். இதை கண்டிப்பாக தங்களது இல்லங்களிலே ஒலிக்க வைத்தீர்களேயானால் சாட்சாத் உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிட்டும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தனுர் மாதம் மார்கழி மாதம் 04-ம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 4வது பதிகம் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்த்து தங்களது இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 4. உள் நீத்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவர் சொல்லுகோமாவ அவ்வளவும் கண்ணை துயன்ற காலத்தை போக்காதே விண்ண கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கினி யானை பாடி கசிந்துள்ளம் உனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்தென்னை கூரையில் துயிலோர் எம்பாவாய். இதனுடைய பொருளானது, தோழியர் ஒளி வீசும் முகத்தைப் போல புன்னகை செய்பவளே, உனக்கு இன்னமும் விடியவில்லையா என்ற தோழியர்கள் கேட்க, அதற்கு எழுப்பப்பட்டவள் கிளி போல் அழகிய சொற்களை பேசும் நம் தோழியர் எல்லாரும் வந்து விட்டார்களா என்று உள்ளிருந்தே குரல் கொடுக்கிறாள். தோழியர், நாங்கள் எண்ணி சொல்லுவோம், ஆனால் அத்துணை காலமும் நீ தூங்கி காலத்தை வீணே கழிக்காதே. அளவுக்கு மீறிய உறக்கமானது ஆபத்த உறக்கத்தை கெடு நீரார் காம கலன்களுள் ஒன்றே என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்றார். நாங்கள் எண்ணி சொல்வதையும் இப்போதே செய்ய மாட்டோம். விண்ணில் வாழும் தேவர்களுக்கு இறைவா நிலை தரும் மருந்தாகிய அமுதம் போன்றவனை, வேதத்தின் உண்மை பொருளை கண்களுக்கு இனிமையாக காட்சி தருவானை மனமாரப் பாடி உருகி உள்ளம் நெகிழ்ந்து நின்று கொண்டிருக்கின்றோம். வேண்டுமானால் நீயே வந்து எண்ணிப்பார். எண்ணிக்கை குறைந்தால் மீண்டும் போய் தூங்குவாயாக என்று பதிலுரைத்தார்கள். சுபமஸ்து.